இதுதான் அழுக்கு சாமியோட உங்களுக்கு என்ட்ரன்ஸு. பார்த்தீங்கன்னா நம்மளோட சாமியோட சிலையவே பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி உங்களுக்கு அந்த மேலே அந்த கோபுரத்தில் வச்சுருக்கோம்.
லைட் அடிக்குதுங்க.
உள்ள ராப்பா ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு
உங்களுக்குள்ளே
கருப்பணசாமிங்க. கருப்பணசாமி வந்துட்டு உங்களுக்கு காவலுக்கு வந்துட்டு வேட்டைக்கார சாமி இங்கே முன்னாடியே இருக்காங்க.
வேட்டைக்காரர்
வாங்க கோவிலுக்குள்ள போலாம்.
ஸோ பார்த்திங்கன்னா வந்து ஒரு விநாயகர் கோயில் வந்து இங்கே இருக்கும்.
இங்கே முன்னாடி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்போவுமே வந்துட்டு எந்த சாமி கோயிலுக்கு போனோம்னே ஃபஸ்ட்டு வந்துட்டு விநாயகர் வச்சுருப்போம். விநாயகர் நம்ம இப்போ வந்துட்டு கும்பிட்டுங்க நம்ம சாமி கோயிலுக்குள்ளே போகலாம். வாங்க போகலாம்.
பார்த்திங்கன்னா இதுதான் வந்து கருப்பு சாமியோட கோயில். நாங்கள் அதுக்குள்ளேயே போய் காட்டுறோம். பட் நம்ம அதுக்கு முன்னாடி வந்து அழுக்கு சாமி போயிட்டு சாமி கும்பிட்டு அப்புறம் இங்கே வரலாம். ஸோ பார்த்திங்கன்னா வந்து அங்கே ஒரு வீடு தெரியுது பாருங்க இல்லையா, அங்கே தான் வந்து அன்னதானம்லாம் போடுவாங்க.
தலைநாள் சரி பண்ணு. இது கார்லி முடுங்க, நான் கையில் கொடுப்பேன்.
ஸோ வந்து ரொம்ப வருஷத்துக்கு தான் நாங்கள் வந்து வந்துட்டுருக்கோம். நல்லா ஃபோர்த் ஸ்டாண்டர்ட் படிக்கும் போதுலேருந்து வந்து இங்கே வந்துட்டுருக்கோம்.
ஜட்டி ஆகி பேம்பஸ் ஆகிட்டு. எப்பவுமே நம்ம பார்த்தோம்னா நம்ம டெய்லியுமே வந்துட்டு ஏதோ ஒன்று நோக்கி ஓடிட்டே தான் இருக்கிறோம். ஆனால் வந்துட்டு நம்ம எப்பவுமே அந்த கான்செப்ட்லேயே இல்லாமல் நம்ம வந்துட்டு ஒரு அமைதியாகவும் நம்மளோட மன நிம்மதிக்காகவும் வந்துட்டு நாங்கள் வார வாரமே இந்த சாமி கோயிலுக்கு வந்துடுவோம். வாங்க நம்ம கோயிலுக்குள்ளே போகலாம்.
சாமி பற்றி ரெண்டு வரிகள் நான் சொல்கிறேங்க.
இரு மைக்
சாமி வந்து அவர் ஜீவசமாதி ஆகி 105 வருஷம் ஆச்சுங்க. ஏன்னா நம்ம குருநாதர் சொன்ன விஷயம் என்னன்னா, எம்மண்டில் சித்தராயனும் இவர் முன் கைகட்டி வாய்ப்பதைத்து நிற்பாரே, இவர் முன் கைகட்டி வாய்ப்பதைத்து நிற்பாரே.
ஒழுங்குங்க மாத்தாடு. என் மண்டல சித்தராயினும்
ஏன்னா அந்த அளவுக்கு மிகப்பெரிய பலம் பொருந்திய ஆற்றல். ஏன்னா 9 சித்தர்களுடைய தவாற்றல் பெற்றவர். ஏன்னா தென்னகத்திலே என்னை ஒத்த ஒருவன் சதாசிவம் பிரம்மானந்தா, அவருள் நவசத்த அடக்கம், என்னுள் நவசத்த அடக்கம் சொல்லியிருக்காரு. ஏன்னா முதல் 9 சித்தர்கள் இவருக்குள்ள அடக்கம். அப்போது எவ்வளோ ஒரு சித்தருக்கே ஒரு ஆற்றல் அளப்பரிய ஆற்றலாக இருக்கும். 9 சித்தர்கள் அடங்கிய ஆன்மான எவ்வளோ ஒரு ஆற்றலாக இருக்குன்னு நினைச்சு பாருங்க. ஏன்னா நம்ம நினைத்த காரியம் வெற்றி அடையும், குழந்தை இல்லாத குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி எல்லா விஷயங்களையுமே அள்ளி அள்ளி கொடுக்குறாருங்க. அதாவது கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, வியாபாரத்தில் நஷ்டம் என்ன இருந்தாலும் எல்லாத்தையும் சரி கட்டி மிகச்சிறப்பாக வாழக்கூடிய இதை வந்து நம்ம அழுக்கப்பர் அழுக்குசாமி அவர் அருளால் எல்லாம் நடக்குதுங்க. மிகப்பெரிய மிகப்பெரிய காரியமெல்லாம் இந்த இடத்துல நடந்திருக்கு. அவர் குரு பூஜை பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதம் மிருகசீர நட்சத்திரத்தில் வருங்க. அது போல் எக்கச்சக்கமான கூட்டம் வருங்க. எப்பவுமே அமாவாசை பௌர்ணமி ஆகட்டும் எல்லா தினங்களும் கூட்டமாக தான் இருக்கும். இப்போ மழை காலம், இன்றைக்கி மழைங்க, ரெயின் ரொம்ப அதிகமானால இப்போது கூட்டம் இல்லைங்க. ஆனால் எப்பவுமே கூட்டம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். அவ்வளோ ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த தெய்வம்னு சொல்லாங்க எங்களுக்கு. அந்த மாதிரி எல்லாத்துக்குமே அவ்வளோ ஒரு என்னதுன்னா அள்ளி அள்ளி கொடுப்பார் வரங்களே, யோசனையே பண்ண மாட்டாருங்க. அந்த மாதிரி மிக மிக அற்புதமான தவாற்றலையுடைய பெற்றவர் நம்மளுடைய அழுக்கப்ப சுவாமிகள், அழுக்கு சுவாமிகள் தான். அவங்க தான் எல்லாத்துக்கும் எங்களுக்கெல்லாம் மிகப்பெரிய முன்னோடியாக இருக்கார். அவர் தான் எல்லாமே எங்களுக்கு.
சரி, இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்களும் ஒரு டைம் வந்து விசிட் பண்ணி பாருங்க.
இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாமே வந்து அவசியம் குடும்பத்தோடு வாங்க. ஏன்னா அதிகமாக பாண்டிச்சேரியிலேருந்து வருவாங்க, அது இல்லாமல் எல்லா ஸ்டேட்லேருந்து வர்றாங்க. இருந்தாலும் நீங்கள் புதுசாக இந்த கோயிலுக்கு வராதவங்க அவசியம் இந்த கோயிலுக்கு வந்து கலந்துக்குங்க. ஏன்னா நாங்கள் பெற்ற பெரிய இது வந்து, அதாவது நாங்கள் பெற்ற யோகத்தை நீங்களும் பெறணுங்கிறதா சொல்கிறேன் நான். ஏன்னா எல்லாருமே இன்புற்று வாழணும் உலகத்தில் அப்படிங்கும்போது இவர்கிட்ட வந்து பழைய கர்மாலாம் கரைஞ்சிருங்க. கர்மாவை கரைக்கக்கூடிய ஒரே கோயில் என்ன நம்ம அழுக்கு சுவாமி கோயில் தான். அதை சொல்ல மறந்துட்டேன் மேக்ஸிமம். ஆமாங்க, நம்ம கர்மாலாம் மெல்ல மெல்ல கரைஞ்சிருங்க. எவ்வளோ முறை வர்றீங்களோ அது மிகப்பெரிய இதில் உங்களுக்கு கர்மாலாம் கரைஞ்சி மாறி புது மனிதனாக வந்துடுவீங்க, அந்த அளவுக்கு இருக்கும். அதனால் கோயில் எங்கே நம்ம அமைஞ்சிருக்குன்னா, அவரோட ஸ்தலம் வந்து ஆனைமலை பக்கம் வேட்டைக்காரம்புதூருங்க. பொள்ளாச்சியிலேருந்து 18 கிலோமீட்டருங்க. வேட்டைக்காரம்புதூரில் கோயில் அற்புதமாக அமைஞ்சிருக்கு. நம்ம சாமி கிழக்கு பார்த்து உட்காந்துருக்காருங்க. அவர் ஒரு ஜீவ சமயம் தான் நம்ம உள்ளே போகிறோங்க. வாங்க போகலாம்.
மாசாணியம்மன் கோயிலிருந்து இத்தனை கிலோமீட்டர் இல்லை அத்தை இல்லை.
நம்ம மாசாணியம்மன் கோயிலேருந்து வெறும் ஜஸ்ட் 3 கிலோமீட்டர் தானுங்க, 3 கிலோமீட்டர் தான் மாசாணியம்மன் கோயிலேருந்து. அதாவது சித்தர்கள்லாம் சித்தர் தலைவரும்பாங்க, சித்தர்கள்லாம் தலைவரும்பாங்க. ஆனால் அந்த மாதிரி அவர் ஏற்கனவே இந்த பொள்ளாச்சி வட்டாரத்தில் எல்லா சித்தரும் ஐக்கியமாக இருக்காங்க. அவருக்கு முன்னோடி தான் இவங்க தான் எல்லாத்துக்குமே. அதாவது எல்லா சித்தர்களுமே ராகவன் சாமி இருக்காங்க, குகைப்பெருமாள் சித்தர் இருக்காங்க.
முள்ள தியானம் பண்ணிட்டு
அப்போ எல்லாம் இந்த மாதிரி எல்லா சித்தர்களுக்குமே இவர் முன்னோடியாக இருக்கார். இந்த சித்தர் தான்.
பாருங்க பாருங்க, அமைதி அமைதியாங்க தியானம் பண்ணிட்டு இருக்காங்க. நம்ம கோயிலை சுற்றி வந்துடலாம். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அழுக்கு சாமியோட பீடங்க. இதுக்குள்ளே தான் வந்துட்டு அவரை ஜீவசமாதி பண்ணியிருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு நம்ம அழுக்கு சாமி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வள்ளலார் வந்துட்டு அந்த ஒயிட் கலரு ட்ரெஸ் அணிஞ்சிருப்பாங்க. அந்த மாதிரி வந்துட்டு நம்ம சாமி வந்துட்டு பாருங்கள், ஒயிட் கலர் ட்ரெஸ்ஸில் டர்பன் கட்டிட்டு உங்களுக்கு வந்துட்டு உட்காந்துருக்காரு.
ஸோ இங்கே தான் பார்த்தீங்கன்னா, அதாவது இந்த இடத்துல தான் வந்து
அவர் வந்துட்டு இந்த இடத்துல தான் அவர் வந்துட்டு உயிரோடு இருக்கும்போது தியானம் பண்ணு தான் சொல்கிறாங்க. ஆனால் நான் வந்துட்டு அவங்கள நேரில் பார்த்ததில்லை.
அவர் சமாதியாகி 105 வருஷத்துக்கு மேலே ஆச்சு.
ஆனால் அவருடைய ஆற்றலை வந்துட்டு யாராலையுமே உங்களுக்கு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய ஆற்றல் பெற்றவருங்க. நம்ம வந்துட்டு ஒரு காரியத்தை நினச்சி வந்து நம்ம இவரை மனசார நம்ம வந்துட்டு கும்பிட்டு போனோம்னா நம்மளுக்கு கண்டிப்பாக அது வந்துட்டு நடக்கும். ரொம்பவுமே நம்மளுக்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அருவமாக வந்துட்டு எந்த ரூபத்தில் சித்தர்கள் வந்துட்டு நம்மளுக்கு காட்சி அளிப்பாங்கன்னே சொல்ல முடியாதுங்க.
நம்மளுக்கு வந்துட்டு ஏதோ ஒரு ரூபத்தில் நம்மளுக்கு எந்த பிரச்சனையும் இருந்தாலுமே சரி, அவர் ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து நம்மளை காப்பாற்றிடுவார். ஏன்னா நாங்கள் அதை நிறைய விஷயத்தில் வந்துட்டு நாங்கள் நிறைய அனுபவிச்சிருக்கோம். எங்கள் ஃபேமிலி வந்துட்டு எப்போவுமே சித்தர்களை நோக்கி தான் நாங்கள் போயிட்டுருப்போங்க. சித்தர்களை மட்டும் கும்பிட்டு இருப்போம். நாங்கள் எப்போவுமே பார்த்திங்கன்னா எங்கே ஒரு சித்தர் கோயிலாக இருந்தாலும் நாங்கள் போயிடுவோம். அவரை வணங்காமல் நாங்கள் எந்த ஒரு காரியத்தையுமே செய்ய மாட்டோம். அதுவும் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வேட்டைக்காரன்புதூர் அழுக்கு சாமியார் கோயிலுக்கு வந்துட்டு நாங்கள் மாதம் மாதம் இல்லைன்னா வாரம் வாரம் எங்களுக்கு எப்போல்லாம் எங்களுக்கு டைம் கிடைக்கும் அந்த மாதிரி நாங்கள் சொல்லாமல் நாங்கள் வந்துட்டு எப்போவுமே இவருக்காக வந்துட்டு எந்த ஒரு வேலை இருந்தாலுமே நாங்கள் அது எல்லாமே ஒதுக்கி வச்சுட்டு ஈவினிங் ஆனால் கண்டிப்பாக ஃபேமிலியோட எல்லாருமே ஒட்டுக்காக தான் வருவோங்க. எங்கள் ஃபேமிலி ஃபுல்லாக அப்படியே ஃபுல் எங்கள் ஃபேமிலியோட எல்லாருமே நாங்கள் வந்து வாரம் வாரம் கும்பிட்டு போயிட்டே இருப்போம்.
கும்பிட்டு போயிட்டே இருப்போம்ல.
கும்பிட்டு போவோம். இவர் வந்துட்டு பார்த்திங்கன்னா அப்பா பைத்தி சுவாமி. இவர் எங்கே ஐக்கியமாயிரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்துட்டு சேலம் ஜங்ஷன் வந்துட்டு உங்களுக்கு ரயில்வே ஸ்டேஷன் பக்கம்தான் அவர் வந்துட்டு ஐக்கியமாய்க்கிறாரு.
உண்மையாக பார்த்தீங்கன்னா காட்டுறோம். பத்தடி வந்து அந்த சைடு வந்து ஆறு இருக்குங்க.
மாலாக்கிட்டுற தேவரைய
ஸோ இப்போ போக முடியாது. நாங்கள் எப்போச்சும் காம்பவுண்ட் ஒட்டி ஆறு இருக்குங்க. நல்ல ஒரு அமைதியாக வந்து சாமி கும்பிட்டு அப்படியே சுற்றி பார்த்துட்டு கொஞ்ச நேரம் ஆறில் போய் விளாண்டுட்டு போகலாம். அந்த மாதிரி அந்த ஒரு பிளேஸ் தான் வந்து. இந்த சிவனுக்கு அடியில் தான் வந்து சாமி வந்து சமாதி இருக்கார்.
என்ன தர்றாரு எனக்கு? கேட்டாங்க, உட்காந்து சாப்பிடலாம்.
எல்லாரும் சாப்பிட்டோம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா
உங்களுக்கு வந்துட்டு இன்னைக்கு நல்லா சூப்பரான அன்னதானம் கொடுத்தாங்க. எல்லாரும் சாப்பிட்டுட்டோம்.
இனிய பிரசாதம் கொடுத்தாங்க. கோயில் மூடுற நேரத்தில் வந்து மிகப்பெரிய விஷயம் நடந்தது அப்படின்னா சிறப்பான அன்னதானம் கொடுத்தாங்க.
ஏய் காமெடி.
அதாவது வந்து பிரசாதம் தான் அவ்வளோ அமிர்தமா இருந்ததுங்க. இவர் அவர் தினமும் தினமும் தினம் செய்கிறாருங்க அவரு. அந்த அவர் வந்து நல்லா இருக்கணுங்க. அவங்க குடும்பம் என்றென்றும் வாழ்க்கை வளர்க்க உயர்க ரொம்ப சிறப்பாக இருக்கணுங்க.